வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடற்கரை. அதாவது எங்கள் ஊர் கடற்கரை வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதாவது முக்கியமான ஒரு பதிவு, நம்ம கடல் வந்து அதிக அளவில் வந்து ஊரை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஊரே காலி பண்ணிடும். அந்த அளவுக்கு வந்து கடல் வந்து நம்மளை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. இந்த போட்டு பார்த்தீங்களா, இந்த வல்லம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த போட்டு வந்து அங்கே இருந்தது. இந்த கடலை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த போட்டை அரிச்சிட்டு பாருங்க. அதாவது இந்த போட்டு வந்து நான் பார்க்கும்போது அந்த பக்கம் பதிவு இருந்த மாதிரி இருந்தது. மண்ணை வந்து அந்த அளவுக்கு அரிச்சு கடல் வெளியே வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போனால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி கடலை வந்து நம்ம நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. இப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம வந்து இன்னொரு நாள் வந்து அந்த வீடியோ வந்து நான் முழுமையாக அவங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். ஃபுல்லாக போனோம் அப்படின்னா நிறைய பனைமரங்கள், அதுக்கப்புறம் தோப்பு, இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம கடலுக்குள்ளே போயிடுச்சு. இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு தெரியல. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா எதுவுமே இருக்காது.
அப்படிதான். எடுத்தியா?